மக்களே, பிக் பாஸ் லைவ்ல விக்ரம் போயிட்டு மக்கள்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. தயவு செய்து எனக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்ற மாதிரி அவரே கேட்கிறாரு மக்களே. அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் லைவ்ல நடக்குது. அடுத்து இவர் ஒரு பக்கம் மக்கள்கிட்ட கோரிக்கை, அடுத்து பிக் பாஸ் கிட்ட எல்லா கண்டஸ்டன்ஸும் நியூ இயர் விஷ் பண்ணுன்ற மாதிரி பிக் பாஸ் கிட்ட கோரிக்கை, விஜேஎஸ் கிட்ட கோரிக்கைன்ற மாதிரி வரிசையா கோரிக்கை வைக்கும் தருணங்களாவே பார்க்க முடியுது. இதுக்கு நடுவுல பாத்தீங்கன்னா விக்ரமும் மற்றும் சாண்ட்ரா பேச்சுவார்த்தை நடந்துச்சுன்னு நான் சொன்னேன் இல்லையா? அப்ப வந்து பார்வதி ட்ரெஸ்ஸு போட்டு வந்து ஒரு சில விஷயங்கள் பண்ணும்போது சாண்ட்ரா ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாங்க பாருங்க, அதுதான் மக்களுடைய ரியாக்ஷனாவே இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு ரியாக்ஷன் இருந்துச்சு. அதை பத்தியும் பார்க்க போறோம். அடுத்ததாக ஸோ டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்ல ஒரு போல் கேள்வி கேட்டிருந்தாங்க. அந்த கேள்விகளில் யார் இந்த வாரத்தின் என்டர்டெய்னர் அப்படின்ற கேள்விக்கு ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு பதில் வந்திருக்குது. ஸோ அதை பற்றியும் பார்க்க போகிறோம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா அந்த வீடியோ பல பேருக்கு போய் சேர்ந்துடும். அந்த உதவியை பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ இந்த வாரம் டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் நடக்குதுல, இந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கில் இது வரைக்கும் யார் பயங்கரமான என்டர்டைன்மெண்ட் பண்ணவங்க அப்படின்றதான் கேள்வி. ஓகே, பயங்கரமாக என்டர்டைன்மெண்ட் பண்ணவங்க தான் கேள்வி. நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த நாலு ஆப்ஷன் அரோரா, வினோத், விக்ரம், பார்வதி. இந்த நாலு ஆப்ஷன்ல அதிகபட்ச பர்சன்டேஜ் வாங்கினது யார் தெரியுமா? அரோரா அவர்கள். ஐம்பத்தொரு புள்ளி ப அஞ்சு சதவீதம். கிட்டத்தட்ட பாத்தீங்க மூணு பேர் சேர்ந்து கூட ஐம்பது எடுக்க முடியல. அரோரா ஒரே ஆளா ஐம்பத்தொரு புள்ளி அஞ்சு சதவீதம் எடுத்திருக்காங்க. அதுக்கெல்லாம் முழுமையான காரணம் அந்த ஆறு மணி நேரம் அவங்க முழு என்டர்டைன்மெண்ட் பண்ணி பேசிக்கிட்டு பிக் பாஸ் கூட என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கட்டும், கவுண்டர் போடுறதா இருக்கட்டும்ன்ற மாதிரி தொடர்ந்து லைவ் ஆடியன்ஸை என்கேஜ்மெண்ட்டாக வச்சுட்டு இருந்தது ஒரு பக்கம் அரோரா, இன்னொரு பக்கம் சுபிக்ஷா. சுபிக்ஷாவும் பாட்டு பாடினாங்க. பட் அங்கே எங் லைவ்லியா இருந்தது ஒரு அரோராவுக்கு ஒரு பெனிஃபிட்டாக அமைஞ்சிருச்சு. அதுல அரோராவை யாருமே ஒரு எதிர்பார்க்கல, ஒரு சர்ப்ரைஸ் பேக்கேஜாக தான் அந்த இடத்துல வந்தாங்கன்றது தான் இது. இன்னொரு பக்கம் சுபிக்ஷாவும் பயங்கரமா பண்ணாங்க. அதனால நான் சுபிக்ஷாவை தாழ்த்தியோ இறக்கியோ பேச விரும்பல. சுபிக்ஷா இப்படி பண்ணுவாங்க நமக்கு தெரியும், அரோரா இப்படி பண்ணுவாங்களான்னு அவங்க மேல கேள்விகள் வைக்கப்படுது. அதை ப்ரூவ் பண்ண தருணத்தை மட்டும்தான் நான் சொல்ல வரனே தாண்டி நீங்க அரோராவை பாராட்டுறீங்க, சுபிக்ஷாவை கீழே இறக்குறீங்கன்னு சில பேர் கமெண்ட்ல போடுவீங்க. அதனால முன்னெச்சரிக்கையா இதை சொல்லிடணும். இரண்டாவது இடத்தில் யாருன்னா இவர் கானா வினோத் இருபத்தி மூணு புள்ளி எட்டு சதவீதம். கானா வினோத் இருபத்தி மூணு புள்ளி எட்டு சதவீதம். மூன்றாவது இடத்தில் வந்து பார்வதி அவர்கள் பன்னெண்டு புள்ளி எட்டு சதவீதம். நாலாவது இடத்துல பதினோரு புள்ளி ஒன்பது, கிட்டத்தட்ட பன்னெண்டு சதவீதம் விக்ரம் அவர்கள். ஸோ அங்கே விக்ரமுக்கும் பார்வதிக்கும் என்டர்டெயின்மெண்ட்ல ஃபைட்டிங் போயிட்டு இருக்கு. கானா வினோத்துக்கிட்ட இருந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது, எல்லாருக்குமே இருந்துச்சு, அதை பார்க்குற ஆடியன்ஸா எனக்கெல்லாம். ஆனால் என்ன ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட் தான். ஏன்னா ஒரு பதட்டத்தினால தான் இந்த டாஸ்க் எல்லாமே தோத்தார். ஃபர்ஸ்ட் டாஸ்க்கு கையில் சொதப்பினதாக இருக்கட்டும், செகண்ட் டாஸ்க் வந்து இந்த விதிகளை மீறி அந்த ஒரு பால் எடுக்கும்போது ஒரு பதட்டப்பட்டதாக இருக்கட்டும், பிளாக் பாலுன்னும் போது. மூணாவது டாஸ்கில் என்ன சொல்றது, அதை அப்படியே இறங்குனதா இருக்கட்டும்ன்ற மாதிரி ஏகப்பட்ட கோளாரோட கானா வினோத் இருக்காரு. பட் டுடே கானா வினோத்தோட டே கண்டிப்பா ஒரு பயங்கரமான ஒரு வெற்றியை வாங்குகிறார் அப்படின்றது தான் தகவல். இதுல குறிப்பா குரூப் ஸ்ட்ராட்டஜி நடந்திருக்கு, அதை பத்தி நம்ம அப்புறமா பேசுவோம். ஓகே, ஆ இன்னைக்கு ஒரு அப்டேட் வந்து சொல்ல மறந்துட்டேன் வீடியோலயே. ஸோ இன்னைக்கு நைட்டு வந்து ஒரு முப்பது பாட்டுகள், எப்படி முப்பது பாட்டுகள் வந்து போடுகிறார்களாம். தான் நியூ இயர் செலிப்ரேஷனுக்கு நைட்டு ஃபுல்லாக வரும் பாட்டு சங்கமமாக இருக்க போகுது பிக் பாஸ் லைவ் பார்க்குறவங்களுக்கு. அதில் இன்னொரு மெயினான விஷயம் என்னன்னா, பார்வதி மற்றும் கமருதீனோட ஆடல் பாடல் நிகழ்ச்சி வேற மாதிரி இருக்கும். அதில் குறிப்பாக பாடல் பாட்டு பாட டான்ஸ் ஆட அப்படின்ற ஒரு சரமாரி சம்பவத்தை பார்க்க காத்திருக்கும் ரசிகர்களுக்கு ஒரு விருந்தாக இருக்கும் அப்படின்றத வேற சொல்லியிருக்காங்க. சிறப்பாக பார்த்து நிறைய பேர் என்ஜாய் பண்ணுறதவங்களாம் என்ஜாய் பண்ணிக்கலாம். இது ஒன்று. அடுத்து விக்ரம் வந்து கேமரா முன்னாடி போயிட்டு என்ன சொல்றாருன்னா, மக்களே இந்த வாரம் திவ்யா கணேஷ் எனக்குள்ள நிறைய பிரச்சனைகள் நடந்திருக்கு. அந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். என் பக்கம் நியாயம் இருக்குன்ற மாதிரி நான் நம்புறேன், விக்ரம் நம்புறார். ஸோ விக்ரம் திங்ஸ் அவர் பக்கம் ஜஸ்டிஸ் இருக்கு, நியாயம் இருக்கு அப்படின்றத நம்புறாரு. அதை மக்கள் முன்னாடியே நீங்க பார்த்துருப்பீங்க எல்லாத்தையும். ஸோ என் பக்கம் நியாயம் இருந்தா எனக்கு ஓட்டு போடுங்க, என் பக்கம் நியாயம் இல்லைன்னா எனக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லு. இன்னையா இது இவ்வளோ ஓப்பனையா வெளிப்படையா வந்து நியாயம் இருந்தா ஓட்டு போடுங்க, நியாயம் இல்லைன்னா ஓட்டு போடாதீங்க அப்படின்ட்டு. ஸோ அவரை பொறுத்தவரையும் அவர் நியாயம் இருக்கு. ஸோ அதனால மக்களும் அவர் பக்கம் நியாயத்தை பார்ப்பார்கள் அப்படின்றதால அவர் சொல்றாரு. இதுக்கு முந்தின கான்வர்சேஷன்ல தான் அவரே ஒரு பக்கம் சாண்ட்ராவே சொல்லியிருப்பாங்க. ஸோ வெளியே வந்து பார்த்தீங்கன்னா நீங்க அவங்கள டார்கெட் பண்ற மாதிரி, நீங்களை அட்டாக் பண்ற மாதிரி தான் போயிருக்கும் விஷுவல்ஸு. இதுக்கு முன்னாடி எனக்குமே அப்படிதான் போச்சு, இதுவும் அப்படிதான் போச்சு. அந்த அளவுக்கு பெருசா வந்து திவ்யாவுக்கு போய் ரீச் ஆக மாட்டேங்குது, இது ஆக மாட்டேங்குது, எல்லாமே திவ்யாவுக்கு சாதகமா போற மாதிரி தான் இருக்குதுன்றத அங்க சாண்ட்ரா சொல்லியிருப்பாங்க. ஓகே, சாண்ட்ரா அப்படி சொல்லியிருக்காங்களா, அதை வந்து நம்ம பதிவு பண்ணுவோம், நம்ம சாதகமா பயன்படுத்துவோன்ற மாதிரி விக்ரம் வந்து இங்க இதை சொல்றார். எனக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்றத ஓப்பனா அந்த இடத்துல பதிவு பண்றார். ஓகே, அடுத்து என்ன சொல்றாரு, எனக்கு இந்த வீட்டுல நூத்தி அஞ்சு நாள் இருக்கணும்ன்றதாங்க ஆசை. எப்படி இருக்கணும்னு தான் ஆசை. ஏன்னா பிக் பாஸ் கூட வந்து நான் பேசிட்டு இருப்பேன், பிக் பாஸ் இது முழு எக்ஸ்பீரியன்ஸை நான் அனுபவிச்சுட்டு போவேன், இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் அனுபவிச்சுட்டு போவேன். பட் இருந்தாலும் நீங்க ஓட்டு போடாம என்னை வெளியே அனுப்பிச்சினாலும் கூட அந்த அதை அக்செப்ட் பண்ணிக்கலான்னு கேட்டால் நான் அக்செப்ட் பண்ண மாட்டேன். என் பக்கம் நியாயமா இருக்கு, அப்புறம் எதுக்கு ஓட்டு போடுங்கன்றது போடாம நீங்க அக்செப்ட் பண்ண மாட்டீங்கன்னா அதை சொல்லக்கூடாது. சொல்லிட்டு இப்படி வேற சொல்றாரு. அடுத்து எனக்கு என்ன ஒரு கேள்வி நான் அவர் சொல்றது, இருந்தாலும் ஒரு பாயிண்ட்ல அதை யோசிப்பேங்க, அப்படி என்னதான் இருக்குன்னு யோசிச்சு பார்ப்பனே தாண்டி இதை மட்டும் பார்த்து பண்ணுங்க, எல்லாம் பார்த்துருப்பீங்க, நியாயத்தை மட்டும் என் பக்கம் கொடுத்துருங்க ஐயா கொடுத்துருங்க ஐயா அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கேன். நியாயம் வருதோ வரலையோ அப்படின்றது வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். பட் அவரும் பாட்டம் த்ரீல தான் இருக்கார். அபிஷியல்ல பாட்டம் த்ரீல தான் விக்ரமோட நிலைமை இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு பரிதாபத்துக்கு போயிருச்சு. இல்ல விக்ரமுக்கு புரிய மாட்டேங்குது, ஒரே விஷயத்த ரிப்பீட் மோட்ல பேசிட்டே இருந்தா யாரை பத்தி பின்னாடி பேசுறோமோ அவங்களுக்கு மைலேஜ் ஆகும்ன்றது அந்த ஒரு பேசிக் தெரிய மாட்டேங்குது. ஸோ இந்த எப்பவுமே இருந்த விக்ரமோட ட்ராக்கை மாதிரி இந்த வாரம் கொஞ்சம் டவுன் போயிட்டார்ல, கொஞ்சம் நிறைய வார்த்தைகளில் போனது அது அவருக்கு சாதகமாக போகாது, பாதகமாக தான் போகுன்றது தான் நான் நம்புறேன். வீக்கெண்ட் எபிசோடு அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்குன்ற மாதிரி நமக்கே ஒரு ஃபீல் ஆகுது. இது ஒன்றா. அடுத்து என்ன பண்றாங்க, பார்வதி கமரதினோட ஷர்ட்டு இதெல்லாம் வந்து இந்த தலை ரூம்ல அட்டகாசம் இருந்தது. ஸோ ஒரு மூலையில விக்ரமும் சாண்ட்ராவும் பேசிட்டு இருக்காங்க. அந்த கோட்டை போட்டு வந்து பார்வதி வந்து என்ன பண்றாங்க, விக்ரம் கிட்டயும் சாண்ட்ரா கிட்டயும் சஜஷன் கேட்க வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் அந்த டிஷர்ட்டை அந்த ஷர்ட்டை கைட்டு உள்ள டிஷர்ட் டிஷர்ட் இருக்கு, இதை கைட்டு இது சூட் ஆகுமா இல்லை இது சூட் ஆகுமான்ற மாதிரி ஒரு ரியாக்ஷன். அப்போ சாண்ட்ரா ஒரு ரியாக்ஷன் பாருங்க, அந்த ரியாக்ஷன் தான் எனக்கும் அப்படி இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு ரியாக்ஷன் காமிச்சிட்டு உடனே உடனே என்ன பண்றாங்க, இந்த ட்ரெஸ் ஓகேவான்னு விக்ரம் கிட்ட கேட்குறாங்க. விக்ரம் ஓகேன்ட்டார். சாண்ட்ரா கிட்ட கேட்கும்போது எனக்கு ஒப்பீனியன் இல்லை, ஒப்பீனியன் சொல்ல முடியாதுன்ற மாதிரி மூஞ்சல் அடிச்சா போல அப்படியே சாண்ட்ரா சொல்லியாச்சு. ஏன்னா சாண்ட்ரா முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ பார்வதி கிட்ட பேசின விஷயத்தை தான் கமருதீன் கிட்ட சொல்லியிருக்காங்க. பார்வதி சொன்னதால தான் இங்க ஒரு பிரச்சனை வந்திருக்குன்ற மாதிரி சாண்ட்ராக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ அதனால இவங்க டைரக்டா அதை கண்டுக்காத மாதிரி விட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்வதி போயிட்டு எப்படியாவது சேர்த்து வைடா, சேர்த்து வச்சு சொல்லடா அப்படின்ற மாதிரி கமருதீன் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. சூப்பர், இதுல ஏதோ ஒன்று நடக்க போகுது அப்படின்றது மட்டும் தெரியுது. ஸோ சாண்ட்ரா வந்து பார்வ இவங்க மேல செம கடுப்புலையும் கான்லையும் இருக்காங்கன்றது நமக்கு கிளியர் கட்டா புரிதல் வந்துருச்சு. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அடுத்ததாக எல்லாம் போயிட்டு ப இது நியூ இயர் விஷஸ் பண்றேன்ற மாதிரி ஆளுக்கு ஆளுக்கு விஷஸ் பண்றாங்க. விஷஸ் பண்றதுக்கு முன்னாடி கேமரா முன்னாடி போய் பிக் பாஸ் வேற அங்கே கலாய்ச்சிட்டு இருந்தார். Arora so dress okay but okay அப்படின்ற மாதிரி அவங்கள கலாய்ச்சதா இருக்கட்டும், சபரியோட ட்ரெஸ்ஸை கலாய்ச்சிட்டு விஷ் பண்ணிட்டு அங்கே உள்ளே போகிறாங்க. உள்ளே போய் பார்க்கும்போது அங்கே கேமரா சாரி கேமரால பேசும்போது பார்த்தீங்கன்னா எல்லாம் ஸோ எல்லாருக்கும் விஷ் பண்ணியாச்சு. பிக் பாஸ் டீம் ஐபோக்கல் இருந்து இதை அமைச்சிருங்க இதை அமைச்சிருங்கன்ற மாதிரி லிஸ்ட்டு போட்டுட்டு இருக்காங்க. சரி சரி பொறுமையாக லிஸ்ட்டை சொல்லுங்க, நான் நோட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு பிக் பாஸ் போட்டு கலாய்ச்சிட்டு இருக்கும்போது சடனாக சாண்ட்ரா வந்து விஜே சார் எங்களுக்கு எல்லாரும் ட்ரெஸ் அனுப்ப வேண்டாம், எனக்கு பாட்டு மீன் என் பொண்ணுக்கும் என் ரெண்டு ட்வின் பொண்ணுக்கும் ட்ரெஸ் அனுப்பிச்சு விடுங்கன்ற மாதிரி இவங்க ஒரு பக்கம் கேட்குறாங்க. யோ என்னையா பண்றீங்க நீங்க அப்படின்றதான் இருந்துச்சு. அதில் குறிப்பா இவங்க தான் சுபிக்ஷா தான் எங்களுக்கு ஏவி போடுங்க பிக் பாஸ், ஏவி ஏவி எங்க நாங்க பண்ண இந்த வீட்டோட ஏவிஸ்லாம் போட்டு விட்டீங்கன்னா நல்லா இருக்கும்ன்ற மாதிரி சுபிக்ஷா வைக்கும்போது விக்ரம் ஒரு கவுண்டர், ஏவி உனக்கு நீ எலிமினேட் ஆன போறோம் உனக்கு ஏவி போடுவாங்க, இப்பெல்லாம் ஏவி கிடையாது அப்படின்ற மாதிரி கலாய்ச்சிட்டு, இல்லை பேசாம வீட்டுக்குள்ள ஒரு கெஸ்ட் ஆகுது இல்லை மியூசிக் செஷன் ஆகுது இந்த மாதிரி ஏதாவது பண்ணுங்கன்ற மாதிரி பிக் பாஸ் கிட்டே கேட்டு கொண்டிருக்கும் தருணங்கள் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. இதுதான் தற்போதைய லைவில் நடந்த சம்பவம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.